உக்ரைன் ரஷ்யா போர் எப்பதான் முடிவுக்கு வரும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதிய தகவலா ரஷ்ய அதிபர் புடினை கொல்ல முயற்சி செய்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிவிட்டது. இன்னமும் அந்த போர் முடிவுக்கு வந்த பாடில்ல. இந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும், இவங்க எப்பதான் சண்டையை நிறுத்துவாங்க அப்படின்னு உலக நாடுகள் பலருமே முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டா கிடையாது. மூணு வருஷமா தொடர்ந்து அங்க போர் சத்தம் கேட்டுட்டேதான் இருக்கு. இந்த சமயத்துலதான் ரஷ்ய அதிபரை கொல்ல உக்ரைன் திட்டமிட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரஷ்யாவினுடைய முக்கியமான ராணுவ தளபதியை குறிவைத்து உக்ரைன் தாக்குதல் நடத்தி இருந்தது. ரஷ்யாவுக்குள்ள உக்ரைன் நடத்திய இந்த கார் குண்டு வெடிப்புல அந்த ராணுவ தளபதி உயிரிழந்தார். இந்த சூழ்நிலையில புடினையே கொல்ல உக்ரைன் முயன்றுள்ளதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது கடந்த மே இருபதாம் தேதி உக்ரைன் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருந்தது. இது வந்து மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரஷ்ய அதிபர் புடினின் ஹெலிகாப்டரை குறிவைத்து உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதல் இருந்ததாக ரஷ்ய ராணுவ அதிகாரி தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலுமே ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் உக்ரைன் அனுப்பிய ட்ரோன்களை இடைமறித்து அவர்கள் அழித்து விட்டார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த ட்ரோன் தாக்குதலின் போது அந்த ட்ரோன்கள் எல்லாமே புடின் சென்ற அந்த ஹெலிகாப்டரை போய் செல்வதற்கு முன்பாகவே இவங்க இடைமறைத்து அழிச்சிருக்கிறாங்க அந்த எல்லா ட்ரோன்களையும். இது தொடர்பாக ரஷ்ய வான் பாதுகாப்பு பிரிவு தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மே இருபது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உக்ரைன் எங்கள் மீது மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தினாங்க. எங்கள் வான் பாதுகாப்பு அமைப்பு அந்த ட்ரோன்களை அழித்தும் மொத்தமா ஆயிரத்தி நூற்றி எழுபது ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாக சொல்லி இருக்கிறாங்க. குறிப்பா இந்த தாக்குதல் ரஷ்ய அதிபரினுடைய ஹெலிகாப்டர் குறி வச்சுதான் தாக்குதல் நடந்துச்சு. ஆனாலுமே எப்படியாவது நாங்க அந்த ஹெலிகாப்டரை தாக்காம காப்பாத்திட்டோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஹெலிகாப்டர் போற வழியத்தான் அவங்களும் வந்து குறி வச்சு இந்த தாக்குதலை நடத்தி இருக்காங்க அப்படிங்கறத சொல்றாங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பு உக்ரைன் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய ரஷ்ய நகரத்திற்கு புடின் சென்றிருக்கிறார். உக்ரைன் ரஷ்ய இடையேயான போர்ல இந்த இடமும் முக்கியமானதாக மாறி இருக்கிறது. அந்த இடத்தினுடைய பெயர் குர்ஸ்க் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவின் முக்கிய படைகள் இங்கிருந்துதான் செயல்படுகிறது. இதன் காரணமா தான் இந்த நகரை குறிவைத்து உக்ரைன் தாக்குதல் நடத்த முயன்று இருக்கிறது. இருப்பினுமே அதை முறியடித்து விட்டதால் இதில் யாருக்கும் காயமோ சேதமோ ஏற்படவில்லை என்று ரஷ்யா தரப்புல தெரிவிக்கப்பட்டது. ஆனா உண்மையாலுமே வந்து ரஷ்ய அதிபரை தாக்குவதற்காகவே இந்த ட்ரோன்கள் எல்லாம் அனுப்பிச்சாங்களா, இல்ல அவங்கள பயமுறுத்துவதற்காக இந்த வேலைகள்ல ஈடுபட்டாங்களா அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. இது குறித்துதான் இப்ப ரஷ்யா தொடர் விசாரணையில இறங்கி இருக்கிறாங்க. நிஜமாலுமே ரஷ்ய அதிபரை கொல்ல சதித்திட்டம் போட்டாங்களா, இல்ல இது வேணும்னே ரஷ்ய அதிபர் ஹெலிகாப்டரை குறிவைப்பது போல நடிச்சாங்களா அப்படிங்கிறது எல்லாமே விசாரணையில தெரிய வரும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.